ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
ஏழையராவியுண்ணும் இணைக்கூத்தங்கொலோவரியேன் ஆழியங்கண்ணபிரான் திருக்கண்கள் கொலோவரியேன் சூழவுந்தாமரை நான் மலர் போல் வந்து தோன்னும் கண்டீர் தோழியர்காளன்னமீ என் செய்கேன் துயராட்டியேனே. ஏழையராவியுண்ணும் இணைக்கூத்தங்கொலோவரியேன் ஆழியங்கண்ணபிரான் திருக்கண்கள் கொலோவரியேன் சூழவுந்தாமரை நான் மலர் போல் வந்து தோன்னும் கண்டீர் தோழியர்காளன்னமீர் என் செய்கேன் துயராட்டியேனே. ஆட்டியும் தூத்தியும் நின்னு அன்னமீர் என்ன நீர் நலிந்தன் மாட்டுயர் கற்பகத்தின் வல்லியோ கொழுந்தோ வரியேன் ஈட்டிய வெண்ணையுண்டான் திருமூக்கு எனதாவியுள்ளே மாட்டியவல் விளக்கின் சுடராய் நிற்கும் வாலியதே. வாலியதோர் கனிகொல் வினையாட்டியேன் வல்வினை கொல் கோலந்திரள் பவள கொழுந்துண்டங்குலோ வரியேன் நீல நெடுமுகில் போல் திருமேனியம்மான் தொண்டைவாய் ஏலுந்திசையுளெல்லாம் வந்து தோன்னும் என் நின்னுயிர்க்கே. இன்னுயிர்க்கு ஏழையர் மேல் வளையும் இணை நீலவிற்கொல் மன்னிய சீர் மதனன் கருப்பு சிலை கொல் மதனன் தன் உயிர்த்தாதை கண்ணபெருமான் புருவமவையே என் உயிர் மேலனவாய் அடுகின்றனவென்னு நின்னே என்ன நின்னே திகழும் செய்யவீன் சுடர் வெண்மின்னு கொல் அந்நியன் நாவியடும் அணிமுத்தங்கொலோ வரியேன் குன்னமெடுத்த பிரான் முறுவல் எனதாவியடும் பொன்னுமறியின்னிலேன் அன்னமீர் எனக் உய்விடமே. உய்விடம் ஏழையர்க்கும் அசுரர்க்கும் அரக்கர்கட்கும் எவ்விடம் எண்ணிலங்கி மகரந்தழைக்குந்தளிர்கொல் பைவிடப் பாம்பணையான் திருக்குண்டலக் காதுகளே கைவிடலொன்னு மின்னி அடுகின்றன காண்மின்களே. காண்மின்கள் அன்னையர்காள் என்று காட்டும் வகையறியேன் நாள் மன்னு வெண்திங்கள் கொல் நயந்தார்கட்கு நச்சிலை கொல் சேண்மன்னு நால் தடந்தோள் பெருமான் தன் திருநுதலே. கோள் மன்னி ஆவியடும் கொடியேனுயிர் கோளிழைத்தே. கோளிழைத் தாமரையும் கொடியும் பவளமும் வில்லும் கோளிழைத் தன் முத்தமும் தளிரும் குளிர்வான் பிறையும் கோளிழையாவுடைய கொழுஞ்சோதி வட்டங்கொல் கண்ணன் கோளிழைவான் முகமாய் கொடியேனுயிர் கொள்கின்னதே. கொள்கின்ன கோளிருளை சுகிர்ந்திட்ட கொழுஞ்சுருளின் உள்கொண்ட நீல நன்னூல் தழைகொல் அன்னுமாயன் குழல் விழ்கின்ன பூந்தண்டுழாய் விரை நார வந்தென் உயிரை கழ்கின்னவாரரீர் அன்னநீர் களரா நித்திரே நித்திமுத்தத்துளென்னு நெறித்த கையராய் என்னை நீர் சுத்தியும் சூழ்ந்தும் வைதேர் சுடர்ச்சோதி மணி நிறமாய் முத்தையும் மூவுலகும் விரிகின்ன சுடர் முடிக்கே. ஒத்துமை கொண்டதுள்ளம் அன்னமீர் நகையன் உங்கட்கே. கட்கரிய பிரமன் சிவன் இந்திரனென்னிவர்க்கும் கட்கரிய கண்ணனை குருகூர்ச்சடகோபன் சொன்ன உட்குடையாயிரத்துள் இவையுமொரு பத்தும் வல்லார். உட்குடைவானவரோடு உடனாய் என்னும் மாயாரே. கட்கரிய பிரமன் சிவன் இந்திரனென்னிவர்க்கும் கட்கரிய கண்ணனை குருகூர்ச்சடகோபன் சொன்ன உட்குடையாயிரத்துள் இவையும் ஒரு பத்தும் வல்லார். உட்குடைவானவரோடு உடனாய் என்னும் மாயாரே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.